ஆயனர் சிற்பியும் சிவகாமியும். சிற்பியான ஆயனர் சிற்பிக்கு சிலைகளை வடிக்கிறதுக்கு அவங்க மக சிவகாமி தான் ஒவ்வொரு அபிநயங்களாக பிடிச்சு இப்போ சொல்கிற மாடல் சிற்பம் செய்ய இருந்த அந்த பெண் ஆடல் அனைத்தும் முத்திரைகளையும் பயன்படுத்தி ஒவ்வொரு சிலைகளும் வடிக்கிறதுக்கு அவங்க தன் நாட்டியங்கள், அபிநயங்கள், முத்திரைகளை பயன்படுத்தினாங்க. ஆயனர் சிற்பி தான் மாமல்லபுரம் உருவாக்க தலைமைச் சிற்பியாக இருந்தார். இவர் தான் முழுக்க முழுக்க மாமல்லபுரத்தை உள்ள அனைத்து சிற்பங்களையும் செய்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தவர். உடன் இருந்த பல சிற்பிகளை புலிகேசி படையெடுப்பில் அவரது கையும் வெட்டப்பட்டது. சிலை வடிக்க முக்கிய பாத்திரமாக இருந்த சிவகாமியும் புலிகேசியோட அண்ணன் நீலகேசி கடத்திட்டு போயிடறான். இது நடந்து ஒன்பது ஆண்டுகள் கழித்து தான் நரசிம்மவர்மன் படையெடுத்து போய் வாதாபி அழித்து சிவகாமியை மீட்டு வர்றான்.